வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் எதிரொலியாக அடுத்த ஏழு நாட்களில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதாகவும் அதில் எட்நூத்தி எழுபத்தி நான்கு ஆண் வேட்பாளர்களும் எழுபத்தி ஆறு பெண் வேட்பாளர்களும் இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சி விஜில் செயலி மூலம் இதுவரை நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு புகார்கள் பெறப்பட்டுள்ளன என்றும், காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவும் மாலை ஆறு மணிக்கு மேல் டோக்கன் வழங்கி வாக்குப்பதிவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், முப்பத்தி ஒன்பது பொது பார்வையாளர்களும் ஐம்பத்தி எட்டு செலவின பார்வையாளர்களும் பணியில் இருப்பதாகவும், சுமார் ஒரு லட்சம் போலீசார் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை. கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை. வாக்காளர்கள் ஜனநாயக கடமையாற்ற பணியாற்றும் ஊழியர்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே போதமலை கிராமங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை தலையில் சுமந்து செல்லும் அதிகாரிகள். கீழூர் மேலூரில் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்காளர்கள் வாக்கு செலுத்த உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ரூபாய் நூத்தி நாற்பது கோடி மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதால் கடந்த நாற்பது வருடங்களாக வாக்குப்பெட்டிகளை அதிகாரிகள் தலையில் சுமந்து செல்லும் நடைமுறை முடிவுக்கு வர உள்ளதாகவும் தகவல். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாளை தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வாக்குப்பதிவு நடைபெறுவதையொட்டி விரலில் வைத்த கருப்பு மை நகத்தை விட்டு வெளியேற சில வாரங்கள் ஆகும் எனவும், பிழையான ஆளை தேர்ந்தெடுத்துவிட்டால் அநீதி வெளியேற ஐந்தாண்டுகள் ஆகும், சரியான நெறியான வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் எனவும், வாக்கு என்பது நீங்கள் செலுத்தும் அதிகாரம் எனவும் கவிஞர் வைரமுத்து தனது ட்விட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். ஆடு மாடுகளை தொடர்ந்து மனிதர்களுக்கும் பறவை காய்ச்சல் பரவி வருவதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை. பாதிக்கப்பட்டவர்களில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் பேர் மரணிப்பதாகவும் வேதனை.
நாளை நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க வரும் முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச பேருந்துகளில் சென்று வரலாம் என்றும், இலவச வாகன வசதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற எண்ணில் பதிவு செய்ய வேண்டும் எனவும், தேர்தலை முன்னிட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளதாகவும், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்ல இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. துபாயில் பெய்து வரும் தொடர் கனமழையால் சென்னை துபாய் இடையேயான விமான சேவை மூன்றாவது நாளாக பாதிப்பு. எமிரேட்ஸ், இண்டிகோ ஆகிய தனியார் நிறுவனங்களின் பத்து சேவைகள் திடீரென்று ரத்து செய்யப்பட்டதால் முன்பதிவு செய்தவர்கள் அவதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.